வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரி வடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். திரை இசை கவிஞர்களில் தனக்கென தனி இடத்தை வகுத்து கொண்டவர்கள் பலர். அதில் ரொம்ப சிரமப்பட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உள்ளே வந்து எத்தனையோ சாதனைகள் புரிந்து பெரும் பாராட்டை பெற்றவர்கள் பலர் உண்டு. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறதா இருந்தால், mgr அவர்களுடைய சொந்த தயாரிப்பு அடிமைப்பெண். அந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதணும். ரொம்ப நாள் கழித்து கதாநாயகன் தன்னுடைய அந்த எதிரி நாட்டால் சிறைப்படுத்தப்பட்ட தாயை நோக்கி அதை தேடி போகிறான். பாகுபலி கதை மாதிரி இருக்கா? அதுதான் கதை உண்மை. இப்போ அப்படி போகிறபோது அவன் தன்னுடைய ரொம்ப நாள் கழித்து தாயை பார்க்க போகிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக பாடுவான் அப்படிங்கிற பாட்டுக்கு வரி எழுதணும். இதை எழுதி கொண்டு அந்த கவிஞர் கொடுக்குறாரு. mgr வாங்கி பார்த்தாரு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமே, திருப்பி அனுப்பி விடுறாரு. இப்படி பல முறை திருப்பி அனுப்புகிறார். கவிஞர் ஒரு இடத்துல சோர்ந்து போய், இனிமேல் நீங்கள் என்னை திருப்பி அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எங்கள் ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னாராம். இல்லை இல்லை போக வேண்டாம், இப்போ எழுதியிருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு, இதே வச்சுக்கிடுவோம் அப்படின்னாராம். அப்படி வச்ச அந்த வரி தான், தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். இந்த பாட்டு எழுதின கவிஞர் யாருன்னு கேட்டால் ஆலங்குடி சோமு. படம் வந்து அடிமை பெண், நான் முதலே சொல்லிட்டேன். இந்த புகழ்மிக்க பாடலை எழுதின ஆலங்குடி சோமுக்கு mgr அவர்கள் வெற்றி விழாவின் போது மோதிரம் போட்டு அவரை பெருமைப்படுத்தினாராம். ஆலங்குடி சோமு அவர்களுடைய ஊரை பற்றி சொல்கிறப்ப, ஆலங்குடின்னு எடுத்துக்கிட்டால் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு ஆலங்குடி இருக்குது, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஆலங்குடி இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு ஆலங்குடி இருக்குது. இவருடைய வரலாற்றை படிக்கிறப்ப காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி தான் இவருடைய பிறந்த ஊர் அப்படிங்கிற ஓரளவுக்கு நமக்கு தெரியுது. இவருடைய இளமை காலத்தில் இவர் திரைத்துறைக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் இவருடைய நண்பராகிய அந்த காலத்தில் டப்பிங் படங்கள்னு சொல்லும் பாருங்கள், தெலுங்குலேருந்து தமிழுக்கு வரக்கூடிய படங்கள், அதுக்கெல்லாம் பாடல் வசனம் எழுதக்கூடிய புரட்சி தாசன் தான் இவருக்கு துணையாக இருந்து திரைப்படத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. தேவர் பிலிம்ஸினுடைய படங்களில் தான் அவர் முதல்ல எழுதுறாரு. குறிப்பாக யானைப்பாகன்னு ஒரு படம், அந்த படத்தில் ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம் அப்படிங்கிற பாட்டு குலதெய்வ ராஜகோபாலும் மனோரமாவும் பாடுற மாதிரி அந்த பாட்டு. அந்த பாட்டு எழுதினவர் இவர் தான். இதுதான் இவருக்கான திரைத்துறையில் கிடைத்த முதல் வாய்ப்பு. பிறகு இதை வைத்துக்கொண்டு ஒரு பாட்டு எழுத தொடங்குறாரு. கொங்கு நாட்டு தங்கம் படத்துலையும் பாட்டு எழுதியிருக்காரு. mgr அவர்கள்ட்ட இவருக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு கேட்டால் எஸ்.ஏ. அசோகன். அதாவது நம்ம வில்லன் நடிகராக பின்னாடி comedy நடிகராலாம் இருந்தார் பாருங்க, அசோகன் அவர்கள் தான் இவரை கொண்டு வந்து mgr அறிமுகப்படுத்துகிறாரு. mgr அறிமுகப்படுத்துகிறாருன்னா mgr உடைய புகழ்மிக்க பாடல்கள் பல நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது கண்ணதாசன், இது வாலி, இது மருதகாசி அப்படின்னு நினைக்கிறோம். அவங்களே எழுதியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, கண்களும் காவடி சிந்தாகட்டும் காளையர் நெஞ்சில் வண்டாடட்டும் அப்படிங்கிற அந்த பாட்டு எங்கள் வீட்டு பிள்ளையில தொடங்கினோடனே அந்த பாட்டு வரும். இந்த பாட்டு எழுதினவர் யாருன்னு பார்த்தா நம்முடைய ஆலங்குடி சோமு தான். அதே போல் எங்கள் வீட்டு பிள்ளையில அடிக்கடி ரசித்து கேட்கக்கூடிய ஒரு பாட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லுவோம், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மென்மையான மெலடியான ஒரு பாட்டு அதில் இருக்குது. அதாவது ரெண்டு கதாநாயகிகளும் நம்ம ஏமாந்துட்டோமோன்னு நினச்சி பாடக்கூடிய பாட்டு. மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்திட கதிரவன் துணை உண்டு, நிலவுக்கு வானம் பகையானால் அது திருந்திட வேறோர் இடமுண்டோ. இந்த கேள்வி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கதாநாயகி பாட, இந்த பக்கம் இன்னொரு கதாநாயகி பாடுவாங்க. பறவைக்கு சிறகே பகையானால் அது பதுங்கி வாழ்ந்திட கால்கள் உண்டு, உறவுக்கு நெஞ்சே பகையானால் இந்த உயிர்கள் பெருகுவதில் வழி என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். இந்த அற்புதமான பாடல் எழுதினவர் வந்து ஆலங்குடி சோமு தான். அதே போல் இரவும் பகலும்னு ஒரு படம், அதில் வரக்கூடிய அத்தனை பாடலும் இவர் எழுதின பாடல் தான். அதாவது இரவு வரும் பகலும் வரும் உறவு ஒன்று தான் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஜெயசங்கர் நடித்த ஜெயசங்கருக்கு முதல் படம் அந்த படம் தான். அதில் இன்னொரு பாட்டு என்னென்னா, காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்பது பெரும்பாடு, காலம் நினைத்தால் கைகூடும், அது கனவாய்ப் போனால் மனம் வாடும், உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா, உள்ளத்தை ஒருத்திக்கு கொடுத்து விடு, அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடு. இந்த ரெண்டு காதல் பாட்டு தான் அவர் எழுதியிருக்காருன்னு மட்டும் இல்லைங்க, தத்துவ பாட்டு எழுதியிருக்காரு. இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். இந்த படத்தில் அசோகன் அவர்கள் இந்த பாட்டை பாடுற மாதிரி வந்து நடிச்சிருப்பார். டிஎம்எஸ்னுடைய குரலில் வரும் இந்த பாட்டு. இதே மாதிரியான பாடல்கள்லாம் இவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமாக எழுதியிருப்பார். அதே போல் குடியிருந்த கோயில் படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டு, இந்த பாட்டு கூட நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். mgr அவர்கள் வந்து இந்த பாட்டை படத்தில் வைக்கிற போது யாரோட ஆடணும்னு கேட்டாராம். எல் விஜயலட்சுமியோட ஆடணும், அதுவும் அந்த பங்காரா டான்ஸ் மாதிரி ஆடணும்னு சொன்ன உடனே இந்த பாட்டை போட்டு கேட்டுட்டு ஒரு மாதம் ஷூட்டிங்கை தள்ளி வைங்க, ஏன்னா அந்த அம்மாவோட ஆடுறதா இருந்தால் அது 6 வயசுலேருந்து ஆடுறது, நான் தயாராகணும் அப்படின்னாராம். அதே மாதிரி அதே காஸ்டியூமோடு ஆடினார் அப்படின்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பாடல் தான் ரொம்ப புகழ்பெற்ற பாட்டு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்னு அந்த பாட்டு இன்றைக்கி கேட்டாலும் ஒரு ஸ்பீட் மூமெண்ட் அந்த பாட்டில் இருக்கும். இந்த பாட்டு எழுதினவர் இவர் தான். இவர் 1960லேருந்து 97 வரைக்கும் திரையுலகில் சாதனைகள் புரிஞ்சிருக்கிறார்.
ஏறத்தாழ 180 பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லை, 2 படமும் தயாரிச்சிருக்கிறாரு. பத்தாம் பசலின்னு ஒரு படமும் நாகேஷ் அவர்களை கதாநாயகனை வச்சு, அதே போல் வரவேற்பு அப்படின்னு ஒரு படம் ஜெயசங்கர் அவர்கள் கதாநாயகனை வச்சு எடுத்த படம். இதில் என்ன ஆச்சரியம்னா, வெள்ளை மனம் கொண்ட பிள்ளை ஒன்று வேடிக்கை காட்டுது தூக்கம்னு அப்படின்னு ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு. நாகேஷ் பாடுற மாதிரி TM Soundararajan பாடியிருப்பார். இந்த படம் ரெண்டும் பெருசாக வெற்றி பெறலை. இருந்தாலும் கூட அந்த பாட்டு இன்றைக்கி நம்முடைய மனசில் நின்றுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இவருடைய எழுத்து தான். எத்தனையோ பாடல்கள் இந்த இத்தனை ஆண்டு காலத்தில் இவருடைய பாடல்கள் வந்து இத்தனை புகழை பெற்றிருக்கின்றன என்று சொன்னால் ஆலங்குடி சோமு அவர்களுடைய அந்த எழுத்துக்கு நிகர் அவர்தான் என்று நாம் பாராட்டலாம். 1997ஆம் ஆண்டு அவர் மறைந்திருக்கிறார். ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் இரவு 10 மணிக்கு மேல் நம்முடைய வானொலிகளில் கேட்கின்ற பழைய பாடல்களில் கட்டாயம் ஆலங்குடி சோமனுடைய பாடலும் ஒலித்து கொண்டிருக்கும். அந்த பாடல்கள் உள்ளவரை அவரும் நம் மனதில் நின்று கொண்டிருப்பார். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், instagram, ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.